So hello guys, good morning. So இந்த வீடியோ எதுவாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சேம் நாங்கள் வந்து டெம்பிள் ட்ரிப் தான் போகிறோம். இது வந்து நான் ஃபர்தராக பண்ண போகிறது கிடையாது, இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான். நான் ஃபர்தராக வந்து ராக்கி தான் பேசி எல்லாத்தையுமே பண்ண போகிறோம். Because இது கோவில். ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நான், அம்மா, அப்பா அண்ட் ராக்கி தான் போகிறோம். ஸோ எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பண்ணுறோம், இந்த ட்ரிப் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சடனாக வந்து பிளான் பண்ண ட்ரிப்பு தான் இது. ஸோ ஒரு 2-3 டேஸ் தான் ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாமே டெம்பிளாக தான் இருக்க போகுது. மேபி நீங்கள் வீடியோவில் பார்த்தா ஆல்ரெடி போன டெம்பிளாக இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து போகும்போது பார்க்கலாம். ஸோ நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டோம். சும்மா ஒரு 2-3 டேஸ்க்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஸோ வந்து இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
இப்ப அவள் எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுது இல்ல? அதே தான் நானும் கஷ்டப்படுவேன்.
இல்ல, இப்ப அவரு கஷ்டப்படல. நீ கொஞ்சம் முன்னாடி தூக்கு.
இப்ப அப்பாக்கு கஷ்டப்படுறாவோ என்ன சட்டையே பண்ண மாட்டா.
இந்த பார், சரி சமமா இப்படி உட்காரு.
இப்ப அங்க உட்காரு. முடியாது,
ராக்கி கொஞ்சம் முன்னாடி தூக்கு. நிஜமா சொல்றேன்.
வாய மூடு. அவரே சொல்ல, நீ என்ன சொல்ற?
அவர் உனக்கு பயந்து சொல்ல மாட்டார்.
எனக்கு ஒண்ணும் பயந்து இல்லை. குழந்தை உன்னை மட்டும் நல்லா ஆனந்தமா இப்படி வருவா. அம்மா கால் வலிக்குதுமா அப்படின்னு. அங்க போ, நீ அங்கதானே உட்காந்துட்டு இருக்க.
பெட்ரோல் பெட்ரோல் ஃபில் பண்ணிடுங்க.
எவ்வளோப்பா?
இங்கேயே போட்டுடலாமா நவுத்தணுமா? பில் வேணாம்.
உனக்கு நான் சொன்னதை நான் நிச்சயமா நடக்கும். கடவுள் கிடைச்சிருக்கணும். நேற்று கூட நினைச்சேன், அந்த பிள்ளைக்கோசரமாவது கிடைச்சிருக்கும் கடவுளை. அதை நினைச்சா உடனே அப்படியே உனக்கு ஏதாவது ஸ்ப்ரைட் வாங்கிண்டியா அவளுக்கு? வாமிட் கிமிட் வந்தோன்னா.
நான் எதுவுமே வாங்கல, இப்போ தான் கடை வந்திருக்கு, வாங்கி.
இல்லை இல்லை, இல்லை இல்லை, ஏற்கனவே வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டேன்.
இல்லை,
போறியாம்மா?
இதோ அந்த கடை கேட்டிங்களேப்பா.
கடையில ஜூஸ் கேட்டியே.
போங்க, நீங்களும் போய் என்ன வேணுமோ வாங்கிட்டு வாங்க. ஐஸ் வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோ ராக்கி.
வேறு ஏதாவது வேணுமா? வாட்டர் பாட்டில் வாங்க. இது 400 ரூபா ஸ்டார்பக்ஸோட கோல்ட் காஃபி. ஒரு வழியாக போகிற வழியில் நொறுக்கு தீனிலாம் சாப்பிட்றதுக்காக ஸ்நாக்ஸும் வாட்டர் பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டோம்.
ஏறுறது இறங்குறது
933, 933. என்னத்துக்கு அதெல்லாம்?
ஜூஸ் வாங்கினீங்களா ஏதாவது நான் குடிக்க?
உனக்கெல்லாம் வாங்கல, அப்பாவுக்கு தான் வாங்கி.
ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் முன்னாடி கொடுத்துறாங்க
எனக்கு மாசா ஏதாவது,
எனக்காக.
என்ன வேணும்? வாட்டர் பாட்டிலா? இந்தா. உனக்கு எதுவும் வாங்கலையா?
மாசா எதுவும்
நான் அப்பாவுக்கு எனக்கு தான் வாங்கி.
அம்மா உங்களுக்கு ஏதாவது வேணுமாம்மா? சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்டுங்க எல்லாரும்.
இன்னும் ஏதோ ட்ரிங்க்ஸ், ஏதோ இந்த ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
ட்ரைபாடு ஸ்டாண்ட் இது
ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
அது அவன் ஓப்பன் பண்ணி தர சொல்லு.
என்ன குடிக்கிறீங்க?
Monster energy drink.
நல்லதா அது உடம்புக்கு?
ஏதோ என்னோட மாப்பிள்ளை சொன்னார், நல்லா இருக்கும்.
ஓகே. நீ ஒன்றும் குடிக்கலையா? ஏன்?
11 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கிற 4 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்கிற குரோம்பேட் வர்றதுக்கு எங்களுக்கு 12:05 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போகிற வழியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இராணி அம்மன் கோவிலையும் ஒரு விசிட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கிளம்பலாம். லாஸ்ட் 1 இயரில் மட்டும் கிட்டத்தட்ட 40,000 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டோம். இந்த வழியாக போகணுன்னா கண்டிப்பாக இந்த அம்பாலை நாங்கள் வேண்டிட்டு தான் கிளம்புவோம். நீங்களும் இங்கே வேண்டுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருவாரூரில் பிறந்தா முக்தி, காசியில் இறந்தா முக்தி, சிதம்பரம் நடராஜரை தரிசித்தா முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தா முக்தி. ஆனால் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை மட்டும்தாங்க நினச்சாலே முக்தி. நம்ம மனசுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமான திருவண்ணாமலைக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். நீங்களும் என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். திருவண்ணாமலைன்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வர்றது 3 விஷயம்தாங்க. கார்த்திகை தீப கிரிவலம், சித்தர்கள், அங்கே இருக்கிற சூப்பரான அருணாச்சலேஸ்வரர் கோவில். இந்த 3 விஷயத்தை பற்றியும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபாரினர்ஸ், எவ்வளோ ரொம்ப ரொம்ப படித்த VVIP செலிப்ரிட்டிஸ்னு அவ்வளோ பேரும் நடுராத்திரி 2 மணி 3 மணிக்கு காலில் செருப்பு இல்லாமல் வெறுங்காலோட கிரிவலம் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம்.
அவங்க சொல்கிறது, அவங்க லைஃப்பில் நான் இன்றைக்கி நல்லா இருக்க காரணம் இந்த திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் தான்னு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்ருக்காங்க. 450 சப்ஸ்கிரைபர் மட்டுமே வச்சுருக்க இந்த ராகேஷ்லேருந்து 4.5 கோடிக்கும் அதிகமான ரசிகர்கள் வச்சுருக்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நம்ம திருவண்ணாமலையில் இருக்கிற இந்த அண்ணாமலையார்னால மட்டும்தானே. சென்னையிலேருந்து வரும்போது திண்டிவனத்துக்கு முன்னாடி ரைட் கட் பண்ணி நம்ம திருவண்ணாமலை சூப்பரான ரோட்டில் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
இதான் நாங்கள் வீட்டில் போட்டோம், அதே மாதிரி இருக்கு.
தென்னிந்தியாவின் பழமையான நகரங்களில் நம்ம திருவண்ணாமலையும் ஒன்றுங்க. திருவண்ணாமலையை பற்றிய குறிப்பு பல சங்ககால புராணங்களிலுமே சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ டைம் 2:15 தான் ஆகுது. சரி, ஒரு டீ பிரேக் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஐயங்கார் பேக்கரியில் நிறுத்தி ஒரு டீ பிரேக்காக நிறுத்திருக்கோம்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் சிதம்பரம் ஆகாயம், திருவானைக்காவல் நீர், காளஹஸ்தி காற்று, காஞ்சிபுரம் மண், நம்ம திருவண்ணாமலை நெருப்பு.
மனசாட்சியே இல்லாம ஏறுங்க.
ஓகேவா, நம்ம போகலாம். ஓடிடுச்சு.
கிரிவலம்னு எடுத்துக்கிட்டோன்னா மொத்தமாக 14 கிலோமீட்டருங்க. பல லட்சம் பேர் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே கிரிவலம் வந்துட்டுருக்காங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு 45 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இங்கே கிரிவலம் வந்துட்டுருக்காங்க. இங்கே அப்படி என்ன தான் இருக்குது? செருப்பு கூட போடாமல் இங்கே கிரிவலம் வர காரணம், இங்கே அடிக்கு 1008 லிங்கம் இருக்குமா இந்த மண்ணில். ஒவ்வொரு லிங்கமும் ஒரு சித்தரோட சமாதின்னு சொல்கிறாங்க. நம்ம திருவண்ணாமலை முழுக்க முழுக்க சித்தர்களின் பூமிங்க. இங்கே கிடைக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அண்ட் அந்த ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ளே போனாலே உடம்புக்கும் மனசுக்கும் அவ்வளோ ஒரு நல்ல குட் ஃபீல் கிடைக்கும். ரூபம் அரூபம்னு ரெண்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மனிதர்கள்லாம் ரூபம், சித்தர்கள்லாம் என்லைட்மெண்ட் ஆஃப் பவர். அவங்க ஒளி ஆயிட்டாலும் அவங்க ஆதிகுருவான சிவனை தரிசித்து அரூபமாக அவங்களும் கிரிவலம் வர்றதா தாங்க நம்பப்பட்டுட்ருக்கு. தன்கிட்ட அவ்வளவு அறிவியலும் அறிவும் மருத்துவமும் ஆன்மீகமும் இருந்தும் அத்தனை சித்தர்களும் தேடி தேடி போய் ஒரு இடத்த சேர்ந்து அங்கே இருக்கிற சிவனை உணர்ந்தாங்க அப்படின்னா அதுதாங்க நம்ம திருவண்ணாமலை.
அருணம்னா சிகப்பு நெருப்பு, சலம்னா மலைன்னு பொருளுங்க. சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் நெருப்பின் தன்மையுடன் இருப்பதால் இந்த ஸ்தலம் அருணாச்சலம்னு அழைக்கப்படுது. சரிங்க, நம்ம சித்தர்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட வரலாற்றை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த மலை தாங்க நம்ம அண்ணாமலையார். இந்த மலை 260 கோடி வருஷம் பழமையானதுன்னு சில ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஆனால் பிரபஞ்சம் தோன்றியது முதல்ல இந்த மலை இருப்பதா நம்மளோட புராணங்கள்லாம் சொல்லுது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் 1100 வருஷம் பழமையான கோவிலுங்க. 25 ஏக்கர் பரப்பளவில் 6 பிரகாரங்களும் 9 ராஜகோபுரங்களையும் பிரம்மாண்டமாக வச்சுக்கிட்டு காட்சி கொடுக்கறது தான் நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இந்த கோவிலில் கிருஷ்ணதேவராயர் கட்டிய கிழக்கு ராஜகோபுரம் கிட்டத்தட்ட 217 அடி உயரம் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கோபுரமாக இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்குற இந்த கோவிலுக்கு பல வடிவங்கள் இருக்குங்க. தெளிவாக சொல்லணும்னா முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டுகளில் மகிழம் மரத்துக்கு அடியில் சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து, அதுக்கப்புறம் மண் சுவர் குடில், அடுத்து 5ஆம் நூற்றாண்டில் சின்ன கோவிலாக மாறி 9ஆம் நூற்றாண்டில் முதல் ஆதித்த சோழன் கருங்கல் கருவறையாக மாற்றினாருங்க. அதுக்கப்புறம் 10ஆம் நூற்றாண்டில் அவரோட வாரிசுகள் பிரகாரங்களை கட்டினதாகவும், 11ஆம் நூற்றாண்டுலேருந்து 17ஆம் நூற்றாண்டு வரை பல்வேறு கோபுரங்களும் சன்னதிகளும் இங்கே கட்டப்பட்டதாகவும், முக்கியமாக 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயரால் மிகப்பெரிய கோவிலாக கட்டப்பட்டதுங்க. சரிங்க, நம்ம கோவிலை பற்றி தேவையான வரலாறுகளை பார்த்தாச்சு. அடுத்தது திருவண்ணாமலை ஏன் சித்தர்களின் பூமின்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? நம்ம மன அதிர்வுகளை புத்தி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராமல் எத்தகைய சித்துக்களையும் நம்மளால் செய்ய முடியாது. இயல்பாகவே புவியியல் அமைப்பிலேயே எண்ணங்களை நம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அதிர்வுகளை கொண்ட இடமா நம்ம திருவண்ணாமலை இருக்குது. நம்ம மனசில் கோபம், ஆக்ரோஷம், குழப்பம், கவலை இதெல்லாம் இருக்கும்போது நம்ம உடலை சுற்றி இருக்கிற அலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது 14 எக்ஸ்க்கும் மேலே இருக்குமா. இதைத்தான் நம்ம பீட்டா அலைகள்னு சொல்லிகிட்ருக்கோம். இந்த நிலையில் நம்ம மனசை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாதுங்க. அதே மாதிரி நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நம்ம உடலை சுற்றி இருக்கிற அலைகள் 14 ஹெர்ட்ஸ்க்கும் கீழே இருக்கும். இந்த அலைகளை ஆல்ஃபா அலைகள்னு சொல்கிறாங்க. அதே நம்ம உடல் தியான நிலையில் இருக்கும்போது 8 ஹெர்ட்ஸ்க்கும் கீழே இருக்குங்க. இதனை தீட்டா அலைகள்னு சொல்கிறாங்க. இந்த நிலை நம்ம எண்ணங்களை, நம்ம ஏக்கங்களை எளிதாக நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்.
நம்ம திருவண்ணாமலையானது இயல்பாகவே தீட்டா அதிர்வுகளை தனக்குள்ளே கொண்டிருக்குங்க. இதற்காக பல சித்தர்களும் இங்கே தேடி தேடி வந்துட்டுருக்காங்க. இன்னமும் வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. இங்கே இருக்கும் சித்தர்கள் வழியாக குறிப்பாக தவநிலையில் இருக்கிற சித்தர்கள் உடலில் இந்த அலைகள் வெளிப்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். இதற்காகவே தான் இங்கே சித்தர்கள் சமாதி அடைஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க.
வயசானவங்க, முடியாதவங்கெல்லாம் வந்தால் இங்கே வந்து பேட்ரி கார் ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. நீங்கள் வரும்போது கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க நீங்கள் எந்த கோபுரத்தில் இருக்கீங்களோ அங்கே வந்து உங்களை பிக்கப்பும் பண்ணிப்பாங்க.
கூப்பிட்டா டைமுக்கு வர மாட்டேன், வேஸ்ட்.
சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. சூப்பராக உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் முடிச்சாச்சு.
கார்த்திகைன்னு சொல்லப்படக்கூடிய விண்மீன் கூட்டம் கீழ்வானில் மாலை வேளையில் தோன்றும் மாதம் தாங்க நம்ம கார்த்திகை மாதம். நம்ம பாரம்பரியத்தில் எல்லா காலகட்டத்திலையும் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு வர ஒரு அற்புதமான திருவிழா தான் நம்ம கார்த்திகை தீப திருநாள். இன்னும் சொல்லப்போனால் நமக்கெல்லாம் ரெண்டாவது தீபாவளியே இந்த கார்த்திகை தீபம் தானுங்க. விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினைக்குள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்குவார்க்கு விளக்குடையான் கழல் மேவலுமாமே. இந்த பாடல்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, விளங்கி கொண்ட விளக்கத்திலிருந்து விலகி மெய்ஞான பரம்பொருளை நம்முள் தூண்டி விளக்கேற்றி ஜீவ ஒளிக்குள் ஆன்மா எனும் சீவ ஒளி விளங்கும்படி செய்து வழிபட்டால் சகலத்தையும் விளக்கும் ஈசனை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம திருமூலர். இந்த தீப திருநாள் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தத்துவமும் இருக்குங்க. அதுவும் நம்ம திருவண்ணாமலையில் தான் இருக்குது. தீப திருநாள் அன்னைக்கு காலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலமாக மேலும் இன்னொரு 5 தீபங்களை ஏற்றி பூஜை பண்ணுவாங்கங்க. திரும்ப அந்த 5 தீபங்களையும் ஒன்றாக்கி அண்ணாமலையாரோட பக்கத்தில் வச்சு வழிபடுவாங்க. இது தாங்க ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் அப்படிம்பாங்க. அதாவது பரம்பொருளான சிவபெருமானே பல வடிவங்களில் நமக்கு அருள் பாலிக்கிறார். சிவம் என்பது கடவுள் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி ஒரு தத்துவம். மனித வாழ்வுக்கு தேவையான பல தத்துவத்தை தனக்குள்ளே கொண்டு சிவமாக இருக்கிறாருங்க. சூப்பராக திருவண்ணாமலை கோவிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் திருச்சியை நோக்கி கிளம்பிட்டோங்க. திருச்சியில் எங்கெங்கெல்லாம் நாங்கள் போனோம் அப்படிங்கிறத சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுறேன்.